ஓம் சரவண பவ. Adithiyaswarnalakshmi யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இந்த பதிவு margazhi மாதம் நடைபெறவிருக்கும் பொதுவான பலன்களை ராசி பலனாக காணவிருக்கிறோம். வள்ளலாக திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானின் பொற்பாத கமலங்களை பணிந்து பன்னிரு ராசிக்கும் இந்த margazhi மாதம் எப்படி வந்து நம்ம திட்டமிடுதல் செய்து சிறப்பாக கடந்து வரலாம் என்பதை வந்து பார்க்கலாம். மேஷத்தில் குரு பகவான், kanni யில் கேது, thulam இல் புதன் சுக்கிரன், விருச்சகத்தில் செவ்வாய் பகவான், dhanush இல் சூரிய பகவான், சந்திரன் magaram த்தில், sani kumbam த்தில் ஆட்சி நிலையில், meenam த்தில் ராகு பகவான். இந்த மாதம் பதினைந்தாம் தேதி குரு வக்ர நிவர்த்தி அடைகிறார். புதன் இந்த மாதம் பன்னிரெண்டாம் தேதி விருச்சகத்திற்கு செல்வார். அவரே வந்து இந்த மாதம் பதினேழாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறார். அவரே இந்த மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி dhanush க்கு செல்கிறார். சுக்கிரன் இந்த மாதம் ஒன்பதாம் தேதி நமக்கு விருச்சகத்திற்கு செல்வார். பதினோராம் தேதி செவ்வாய் வந்து நமக்கு dhanush இற்கு செல்கிறார். இந்த கோள்களின் கோச்சார நகர்வால் பன்னிரு ராசிகளும் சந்திக்கக்கூடிய பலன்களை துல்லிய பலனாக பன்னிரு பதிவுகளாக தனித்தனி பதிவுகளாக காணவிருக்கிறோம். இந்த மாதம் வந்து என்ன மாதிரியான இறை வழிபாடுகள் செய்யணும், நம்ம என்ன மாதிரியான சாத்வீக பரிகாரங்கள் செய்யணும், இதையெல்லாம் பின்பற்றுவதுடன் இந்த margazhi மாதம் என்ன செய்யலாம் செய்யக்கூடாது என்பதை பற்றியும் நம்ம சிறப்பாக அறிந்து கொள்ளலாம். அனைவருக்கும் ஒரு சந்தேகம் இருக்கும், இந்த margazhi மாதம் எந்த சுப நிகழ்வும் செய்யக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு. சுப நிகழ்வுகளுக்கான ஏற்பாடுகளை தாராளமாக செய்து கொள்ளலாம். முகூர்த்தமோ நம்ம கிரகப்பிரவேசம் மட்டும்தான் வந்து margazhiயில் செய்யக்கூடாது. மற்றபடி கல்யாணத்துக்கு பெண் பார்க்கறது, அதே போல் ஜாதகம் பொருத்தம் பார்க்கறது, பெண் வீட்டாரும் அதே போல் மாப்பிள்ளை வீட்டாரும் கலந்து பேசிக்கொள்வது, ஒரு இடம் வாங்குறோன்னா அதுக்கு போய் பார்க்கறது, ஒரு டோக்கன் அட்வான்ஸ் கொடுக்கறது போன்ற விஷயங்களை தாராளமாக செய்து கொள்ளலாம். அதற்காக தான் margazhi மாதத்துலேயே சுப முகூர்த்த நாட்கள்லாம் ஒரு சில நாட்கள் கொடுத்துருப்பாங்க. சீமந்தம் பண்ணுவது, பிள்ளைகளுக்கு காது குத்து வைப்பது, இதெல்லாம் தாராளமாக செய்யலாம். இப்போ இப்போ பெரிய பிள்ளையெல்லாம் ஆயிடுறாங்க, புஷ்பதி ஆயிடுறாங்க பிள்ளைகளுக்கு, அவங்களுக்கு வந்து ஒரு பூப்புனித நீராட்டு விழா வைப்பது, இதெல்லாம் வந்து இயற்கையினுடைய நடைமுறை செயல்பாடுகள். அதற்கெல்லாம் வந்து நம்ம என்றைக்குமே வந்து தடுக்க முடியாது. சீமந்தமும் அதே போல் தான். margazhi மாதம் செய்யலாமான்னு நிறைய பேருக்கு ஒரு ஐயம் வேறு. இதெல்லாம் வந்து எந்த ஐயமும் வேண்டாம். எல்லா விதமான சுப நிகழ்வுக்கான ஏற்பாடுகளை தாராளமாக செய்து கொள்ளலாம். முகூர்த்தம் மட்டும்தான் வைக்கக்கூடாது, திருப்பியும் நான் சொல்கிறேன். அதே போல் புதுமனை புகு விழா மட்டும் வைக்கக்கூடாது. இந்த ரெண்டு மட்டும் தவிர்த்து மற்ற அனைத்து சுப நிகழ்வுக்கான ஏற்பாடுகளையும் ஆயத்தங்களையும் தாராளமாக செய்து கொள்ளுங்கள். மிதுன ராசி மிதுன லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த margazhi மாதம் எப்படி சிறப்பாக இருக்க போகுது அப்படின்னு பார்க்கும்பொழுது மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் நல்ல மாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம், மிதுன ராசிக்கு இந்த வருகின்ற புத்தாண்டு வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். ஏன்னா இந்த mesham, rishabam, mithunam இதில் சஃபலாகி ராசி லக்னமாக இருக்கிறாங்க. மிதுன லக்னம் மேஷ ராசி ரிஷப ராசி, மேஷ லக்னம் மிதுன ராசி ரிஷப ராசி, ரிஷப ராசி மேஷ லக்னம் மிதுன லக்னம் இப்படின்னு மாறி மாறி இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல அருமையான காலகட்டங்கள். ராசி லக்னம் ரெண்டுமே அருமையாக இருக்கும்பொழுது அந்த வருடமும் சரி, அப்போ வரக்கூடிய காலகட்டங்களும் சரி, ரொம்ப சிறப்பான காலகட்டங்கள். சிறப்பான காலகட்டங்கள்னால் நம்ம சும்மா அப்படியே அமர்ந்துடக்கூடாது. அந்த காலகட்டம் தான் ஒரு உத்வேகத்துடன் நம்ம உழைக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் உங்கள் ராசி அதிபதி margazhi மாதத்தில் எப்படி இருக்கிறாரு? ஆறு நமக்கு ஏழு ஐந்து ஐந்து ஆறு ஏழு என்ற இடங்கள்ல அப்படியே மூன்று வீடுகளில் இப்போ பயணிக்கிறாரு. வக்ரம் ஆகிறாரு, அப்புறம் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. அப்போ மாத பிற்பகுதியில் உங்களுக்கு இன்னும் ரொம்ப தெளிவு கிடைச்சிரும். இதுக்கு முன்னாடிலாம் வந்து ஒரு எஃபர்ட்லாம் போடுறீங்க அப்படின்னா அந்த எஃபர்ட்டை வந்து ஒரு ரெண்டு முறை போடுங்க. அலைச்சல் திருச்சல் இருக்கும். எப்பயோ செய்த முயற்சிகளில் இருக்கக்கூடிய தூசு தட்டி அதில் இருக்கக்கூடிய சிறு சின்ன சின்ன குறைபாடுகளையெல்லாம் நீக்கி இந்த காலகட்டம் ஒரு புதிய வியூகத்தை அமைத்து ரொம்ப சிறப்பாக செயல்படுவீங்க அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. உங்களுடைய எண்ணங்கள், உங்கள் லட்சியங்கள், உங்கள் கொள்கைகள் எல்லாம் இந்த காலகட்டம் வெற்றி வெற்றி கொடி பறக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதம் ஏற்கனவே உங்களுக்கு புத்தாண்டு, நான் அதே தான் திருப்பி அண்டர்லைன் பண்ணுறேன், புத்தாண்டு சிறக்குது, அதே போல் இந்த மாதம் வெற்றி கொடி பறக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். தொழில் கரியருக்குரிய கிரகம் குரு, அவர் பதினொன்றில். அதே போல் நம்மளுக்கு ஒரு இடத்துல போய் வேலை செய்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆறாம் இடத்திற்குரிய செவ்வாய் நமக்கு ஆறுலேயும் ஆட்சியாக இருப்பார். அதுக்கப்புறம் ஏழாம் இடத்துக்கும் வந்துடுவார். அதற்கு வருவாய் சாத்தியம். தொழிலை பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. அடிதூள் அட்டகாசம், வேலையே இல்லைன்னு யாரும் சும்மா உட்கார முடியாது. எந்த ஒரு வேலை கிடைச்சாலும் இளைஞர்களுக்கு போய் அதில் லாக் ஆகிடணும். அதுக்கப்புறம் அங்கேருந்து உங்கள் ஷிஃப்டிங் எல்லாம் வச்சுக்கணும். இப்போல்லாம் படித்த படிப்புக்கேற்ற வேலையே நிச்சயம் சிறப்பாக கிடைக்கும். ஒரு சிலருக்கு அந்த மன வருத்தலாக இருந்தால் அந்த மாத பிற்பகுதியில் அதுக்கான நல்ல ஒரு வழியெலாம் உங்களுக்கு ஏற்பட்டுடும். ஒரு மாணவர்களாக இருந்தால் படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம், அதே போல் நம்மளுக்கு ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமு, அதே போல் அரசு துறை தேர்வுகள், பேங்க் எக்ஸாமு, நம்மளுக்கு இந்த நீட் கோச்சிங் போகிறது, அதே போல் என்ஜினியரிங்கில் இந்த நாட்டா எக்ஸாம் எழுதுகிறவங்க, அதே போல் ஜேஇ எக்ஸாமு, அந்த மாதிரி அரசு துறை சம்மந்தப்பட்ட தேர்வாக இருந்தாலும் பள்ளி கல்வித்துறை தேர்வாக இருந்தாலும் ரொம்ப சிறப்பாக வெற்றி அடையலாம். அதற்கான ஒரு கோச்சிங்கில் போய் சேர்றது, வெளிநாட்டு கல்விக்கான முயற்சிகள், அதற்கு ஒரு லோன் அரசு வங்கிகளில் கிடைப்பது, இதெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும். லோன் போடுவீங்க, அந்த லோன் கிடைக்கும். எதற்காக போடுறோம்? ஒரு வீடு வாங்குறதுக்காக போடுறோம், ஒரு திருமண விஷயத்துக்காக போடுறோம், பிள்ளைகளின் எதிர்கால நலனுக்காக அவங்க படிப்பு செலவுக்காக போடுறோன்னா அந்த லோன் அப்படியே அதற்காக செலவழிக்கும். ஏன்னா ஒன்றுக்கு வாங்கி வைப்போம், எதிர்பாராதமாக ஒரு உடல்நிலை குறைவால் செயல்பட்டுடுவோம், செலவு செய்திருவோம். அந்த மாதிரிலாம் கிடையாது. இந்த மாதம் வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதிர்ஷ்டம் சார்ந்த தொழில் தொழில்கள் கூட இப்போ இந்த காலகட்டம் உங்களுக்கு கை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. ஒரு ட்ரேடிங்கு, அதே போல் ஷேர் மார்க்கெட்டு, பண பரிவர்த்தனை, பங்கு பரிவர்த்தனை, அதெல்லாமே. அதே மாதிரி கலைத்துறையில் இருப்பவங்க ஜொலிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். புதிய நம்மளுக்கு பங்கு அதாவது புதிய ஒப்பந்தங்கள் நம்ம வந்து ஒத்துக்கொள்வது, அதன் மூலம் நல்லா வருமானம், நல்ல பேர் புகழ், பப்ளிசிட்டி கிடைப்பது, விளையாட்டுத்துறையில் இருப்பவர்களுக்கு உங்களுக்கான ஒரு ஸ்பான்சர்ஷிப் கிடைப்பது, எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குன்னு சொல்லலாம். நிரந்தர சொத்து இந்த காலகட்டம் அமைஞ்சிரும். நிரந்தர சொத்து, அதே போல் ஒரு சொத்து விற்று இன்னொரு சொத்து வாங்குறது, பழைய பொருட்களை கொடுத்து புது பொருள் இல்லை புது பொருளே வாங்குவது, ஒரு பிராண்டடாக வாங்குறது, இதெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். மனதில் ஒரு தன்னம்பிக்கை, ஒரு தைரியம், ஒரு உத்வேகம், ஒரு தேஜஸ், இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்க போகுது இந்த காலகட்டம். ஏன்னா ஏழு பத்துக்குடிய குரு வந்து அவருடைய ஒன்பதாம் பார்வையால் ஏழாம் இடம் என்னக்கூடிய தொழிலில் ஒரு அங்கீகாரம், சமூகத்தில் ஒரு அங்கீகாரம், நல்ல மதிப்பு மரியாதை. தனியாக இருக்கிறாங்க, கல்யாணமே ஆகலை, எனக்கு முப்பத்தஞ்சு வயசு நாற்பது வயசுக்கு மேலே ஆயிடுச்சு, குடும்பஸ்தராக போகிறீங்க இந்த காலகட்டம். இல்லைங்க ஏற்கனவே ஒரு திருமணம் நடந்துச்சு, அது வந்து கொஞ்சம் ஃப்ளாப் ஆகிடுச்சு, இப்போ இந்த காலகட்டம் ரெண்டாவது திருமணமும் நல்லா இருக்கும். காதல் இனிக்கும், கற்கண்டாய் தித்திக்கும், புதிய காதல் மலரும். ஏற்கனவே பிரேக்கப் ஆனவங்க தசாபதிலாம் சிறப்பாக இருந்தால் மீண்டும் இணைவது, இல்லை அதை வந்து நம்ம கேன்சல் பண்ணிவிட்டு அடுத்த காதலில் இணைவது, இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். இனம், மதம், மொழி தாண்டி காதல் உருவாகும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. அவ்வளோ அருமையாக இருக்கும். மனதுக்கு நிறைவு. இப்படியா எதிர்பார்த்தேன் என் கலத்தரத்தை, இந்த குவாலிஃபிகேஷன் தான் நான் எதிர்பார்த்தேன். ஏற்கனவே நீங்கள் கணக்கு போடுற ராசி, இப்படி இந்த அளவு ஹைட்டு, இந்த அளவு அழகு, இப்படி கண்ணு இருக்கணும், அப்படி மூக்கு இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்த அந்த ஒரு இது வந்து இந்த காலகட்டம் இந்த மனதுக்கு வச்சிருந்த அந்த ஒரு இருக்கும் இல்லையா, நம்மளுடைய கற்பனையில் ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட்டுக்கு மேலே இருந்தாலே ஓகே அப்படின்னு இல்லை, அப்படி இருக்குது இந்த காலகட்டம் அப்படின்னு சொல்லியாச்சு. நல்லா கலத்தரமாக ஒரு நல்ல வேலையில் ஒரு பதவியில் இருந்து வருமானம் சம்பாதிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இல்லை வாழ்க்கையில் இது வரைக்கும் அஷ்டமசனெலாம் அழுது புரண்டு அல்லல் பட்டு சின்னாபின்னமாகி சிக்கனாண்டா சேகர்ன்ற மாதிரி நான் ரொம்ப கஷ்டப்பட்டேங்க அப்படின்றவங்களுக்குலாம் இப்போல்லாம் ஒரு புதிய தெளிவு கிடைத்து அடுத்த காலகட்டத்தை நோக்கி பயணித்து கொண்டிருப்பீர்கள் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இப்போ ஒரு சிலர்லாம் உறவில் இருக்கிறோம், ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறோன்றவங்களாம் பெற்றோருடைய சம்மதம் கிடைத்திடும் இந்த காலகட்டம். அதுதான் இறைவனுடைய பெருங்கருணை. என்னென்னா பெற்றோருடைய ஆசீர்வாதம். எல்லாரையுமே சொல்லுவேன், இந்த காதல் திருமணம் பண்ணிக்கொள்கிறவர்கள் முதல்ல அம்மா அப்பா சப்போர்ட் வாங்குங்க. அதுக்கு நாளானாலும் பரவாயில்ல, அவங்க மனதார வாழ்த்தும் பொழுது எந்த ஒரு பிரச்சனையும் எந்த ஒரு கர்மாவும், அதுதான் கல்யாணத்தில் ஆசீர்வாதம் பண்ணுறதே. அதனால தான் அந்த காலத்துலலாம் கல்யாணம் பண்ணிட்டு அம்மா காலில், அப்பா காலில், பெரியம்மா பெரியப்பா எல்லார் காலையும் இவ்வளோ சொல்லுவாங்க. ஒவ்வொரு காலில் விழுந்து நம்ம அந்த ஆசீர்வாதங்களையும் வாழ்த்துகளையும் பெற்றுக்கொள்ளும்பொழுது இவங்களுக்கே ஏதாவது தோஷம் இருந்தால் கூட நீங்கிடும். அந்த திருநூறு இட்டு இட்டுக்கொள்வதில் ஒரு சிலருடைய கைராசி கேதுலாம் நல்லா மூன்றாம் இடம்லாம் சம்மந்தப்பட்டு அவங்க திருநூறு போட்டாலே அங்கே ரொம்ப சிறப்பாக ஆகிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதனால தான் ரொம்ப அந்த உபஜயஸ்தானத்திலலாம் அந்த அசுப கிரகங்களுக்கு கேதுக்கெலாம் அவ்வளோ ஒரு வலிமை, இன்ட்யூஷன் பவர்லேருந்து எல்லாமே. அதுதான் பெரியவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க, பெரியவங்கனாலே சனீஸ்வர பகவான் வந்துடுவார். அப்போ கர்மகாரகன் அவர் வாழ்த்தும் போது நிரந்தர ஒரு நல்ல ஆசீர்வாதங்கள் இருக்கும். கால சக்கரத்தின் பதினோராம் இடம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு அவர். ஆனால் இந்த காலகட்டம் அனைத்தும் சிறப்பு, வழக்கில் வெற்றி, எந்த ஒரு செயல் எடுத்தாலும் தொட்டது துலங்கியது, சொல்லி வச்சு கில்லி மாதிரி செயல்பட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அழகான அமைப்பு அப்படின்னு சொல்லியாச்சு. தசாபுதி சிறப்பு இல்லைன்னா மட்டும் பணம் கொடுக்கல் வாங்கல், வாய் வார்த்தை, அதே போல் ஜாமீன் கையெழுத்து, உடல்நிலையில் கவனம் வேணும். ரொம்ப உடம்புலாம் முடியலம்மா, கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, தாயின் உடல்நிலை கவனம் வேணும். உங்களுக்கே உடல்நிலையில் கொஞ்சம் பிரச்சனையாக இருந்தாலும் பார்த்து கொள்ளணும். இந்த அடிவயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, back shoulder shoulder pain, back pain, அதே போல் பிறப்புறுப்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், ஒரு சிலருக்கு யூரினரி இன்ஃபெக்ஷனு, அதுக்கெலாம் நிறைய தண்ணி குடிக்கணும். நரம்பு சம்மந்தப்பட்டது, வெரிகோஸ் வெயின், ஒரு ஸ்கின் அலர்ஜி, இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஒவ்வாமை ஒரு சிலருக்கெலாம் ஏற்பட்டுடும், ஃபுட்டே அலர்ஜி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி. அதனால் இந்த காலகட்டம் ஒரு சிலருக்கு நிலுவையில் உள்ள பணம் கூட வரக்கூடிய வாய்ப்பு, அதே போல் ஜாமீன் சொத்து இதெல்லாம் கிடை அதாவது நம்மளுடைய உயில் சொத்து, ஜாமீன் சொத்து இல்லை, ஒரு சிலருக்கு அந்த பூர்வீகத்தில் இருக்க எனக்கு உயில் சொத்து கிடைச்சிது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த உயில் சொத்து இந்த காலகட்டம் கிடைக்கும். ஜாமீன் கையெழுத்துற விஷயங்களையும் கொஞ்சம் கூடுதல் கவனம் இருக்கணும். தசாபுத்திலாம் சிறப்பு இல்லைனா இதையும் அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. ஒரு பேச்சுவார்த்தையில் நடத்துகிறீங்க, திருமணத்துக்கான பேச்சுவார்த்தையை தாராளமாக செய்யலாம். margazhi மாதம் அப்படியே தூக்கி வச்சிடாதீங்க. உங்களுக்கு சுக்கிரன் செவ்வாயெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஏழாம் அதிபதி அந்த வீட்டை பார்த்து வலுப்படுத்துறாரு பதினோரு என்ற லாபஸ்தானத்தை வந்து. அப்போ எப்படி இருக்கும், பொண்ணு பார்க்கலாம், பேசி முடிக்கலாம், ஜாதகம் பார்க்கலாம், முகூர்த்தம் கூட குறிச்சிக்கலாம். திருப்பூட்டுறது, நம்ம மங்கள நான் பூட்டுறது, கல்யாணம் மட்டும்தான் நம்ம வந்து அந்த தேதியும் குறித்து அது தையில வைக்கணும். அதே போல் கிரகப்பிரவேசம் மட்டும்தான். மற்றபடி வீட்டுக்கு செய்யறது, அந்த இடம் வாங்குறதுக்கு ஒரு ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு பார்க்குறது எல்லாமே இந்த காலகட்டத்தில் சரி பார்க்குறது அனைத்தும் செய்யலாம். குழந்தை பிறப்பு இல்லைம்மா அப்படின்றவங்களுக்கெல்லாம் குலதெய்வம் கோயில் போயிட்டு வந்தவொடனே குலதெய்வத்தினுடைய அருளால் அந்த குலம் தழைக்க போகிறது, உங்கள் வாழ்வை வாழ வைக்க போகிறது அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. என்றைக்குமே அப்பாவுடைய குலதெய்வம் நம்ம குலத்தை தலைக்க வைக்கும். அம்மாவுடைய குலதெய்வம் மங்கள நிகழ்ச்சிகளை செயல்படுத்துவதற்கு அம்மாவுடைய குலதெய்வத்தையும் கும்பிடணும். அப்பா குலதெய்வத்தை கும்பிட்டுட்டு அதோட விட்டுடக்கூடாது. ஆனால் இந்த காலகட்டம் அனைத்துமே தொழில், திருமணம், வேலைவாய்ப்பு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு, கடல் கடந்து போகணும் அப்படின்றவங்களுக்கெல்லாம் பத்தில் இருக்கக்கூடிய ராகு கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போயிடுவார். தடை இருந்ததெல்லாம் நீங்கிடும். பல தொழில் பல கிளை நிறுவனங்களை உண்டாக்குவீங்க. பத்தில் இருக்கக்கூடிய ராகு இதையும் செய்யும் அப்படின்னு சொல்லியாச்சு. பிஆர் கிடைக்கிறது, ஒரு நீண்ட தூர யாத்திரிக பயணம். பெண்களுக்கு நினச்சா மாதிரியே நம்ம எல்லாம் வாங்கிடுவோம். என்ன இருக்கோ ஒரு திருமண செட்டுன்றோம் இல்லையா, இந்த டைப்பு இந்த மாடல்ன்றது எல்லாம் வாங்கியாச்சு. ஆடை ஆபரண சேர்க்கை, அத்தியாவசிய பொருள் சேர்க்கை. வயதில் மூத்தவங்களுக்கு இந்த காலகட்டம் எனக்கு நானும் நாலு காசு சம்பாரித்து நான் கொடுப்பேம்மா, யாரையும் எதிர்பார்த்து வாழ மாட்டேன் அப்படின்றவங்களுக்கு இந்த காலகட்டம் இருக்கும். நல்ல சாணக்கியத்தன்மை கொண்ட அறிவு, அறிவுசார் சாணக்கியத்தன்மை, நல்ல இன்டலெக்சுவல்னு சொல்லியாச்சு உங்களை. இப்போ புதனுடைய சாரத்திலே ராகு போயிட்டு இருக்கிறாரு. அப்போ எப்படி இருக்கும்? தொழிலையும் சரி, ஒரு சமூகத்துலேயும் சரி, யாருமே போடாத திட்டங்கள் தொழிலில் இது வரைக்கும் கிடைத்த அனுபவங்களை ஏற்கனவே ஃபெயிலியர் ஆன இதெல்லாம் பா அதான் ஆரம்பத்தில் சொன்ன ஆராய்ந்து அலசி நல்ல வியூகங்களை அமைத்து எதிர்காலத்துக்கு ஒரு சிறப்பான வாழ்க்கை தடத்தை பதிக்கக்கூடியவர்கள் யார்? தடம் படிக்க போகுது, தடம் பதிக்கக்கூடியது மிதுனா அப்படின்னு சொல்லியாச்சு. வெற்றி வாகை சூடக்கூடிய நேரம் அப்படின்னு வந்து ரொம்ப அருமையாக சொல்லலாம். இப்போ திறந்து அதற்காக செய்யுங்க. அதற்கப்புறம் வரக்கூடிய காலகட்டங்கள்லாம் அது என்ன பண்ணும்? பொன் முட்டையிடும் வாத்தாக உங்களுக்கு மாறப்போகுது. நல்லா கனி கொடுக்கும் பெரிய மரமாக மாறப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். தங்கமலை பொழியும் உங்கள் காட்டில். இந்த காலகட்டம் மிதுன ராசி எண்ணிய எண்ணம் எண்ணியவாறே செயல்பட்டு மன நிறைவை தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த மாதம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் பெருமாள் தாயார் வழிபாடு. சம்பதி சமேதராக இருக்கக்கூடிய பெருமாளை வழிபடணும். அதே போல் கருடாழ்வார் வழிபாடு செய்யும் பொழுதும் இந்த நாளில் இருக்கக்கூடிய கேதுவுக்கும் பத்தில் இருக்கக்கூடிய ராகுக்கும் அதுவே வந்து உங்களுக்கு வந்து ஒரு கிரக ஆக்டிவேஷனாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. சாத்வீக பரிகாரமாக ஏழை எளியவருக்கு வறியவருக்கு உங்களால் இயன்ற முயன்ற உதவிகளை தாராளமாக செய்யுங்க. தசாபுத்தி மட்டும் சிறப்பு இல்லம்மா அப்படின்றவங்க மட்டும் பணம் கொடுக்கல் வாங்கல், வாய் வார்த்தை, ஜாமீன், உடல்நிலையில் கவனம் தேவை. இதையும் வந்து இங்கே இண்டிகேஷன் பண்ணியாச்சு. வண்டி வாகனங்களை செல்லும்போது வார்த்தைகளில் இதெல்லாம் கொஞ்சம் கவனம் தேவை. தேவையில்லாத வார்த்தையை விட்டுட்டுலாம் மாட்டிக்கக்கூடாது. அதுலேயும் கொஞ்சம் வந்து ஒரு எக்ஸ்ட்ரா கேர் அதை அப்படியே கொஞ்சம் போட்டு வைக்குது இந்த கா ஏன்னா ஆரம்பத்தில் வந்து ரெண்டாம் அதிபதி எட்டில் உட்காந்துருப்பார். வருவாய் வந்துடும். அதை மட்டும் அதான் சொன்ன நிலுவையில் பருவாய், எதிர்பாராத தன வருவாய், ஒரு ஃபிக்ஸடு முதலீடு நம்மளுக்கு முதிர்ச்சி அடைந்து வருவது இதுவும் இருக்குது. அப்போ தசாபதி சிறப்பு இல்லைனா மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர். மற்றபடி அனைத்தும் சிறப்பான பலன்கள். பைபாஸில் போகிற மாதிரி நேராக போகலாம். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர்வை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுதி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ளத் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். ஏற்கனவே சொன்னதான், சாத்வீக பரிகாரமாக ஏழை எளியவர்க்கு வறியவர்க்கு உங்களால் இயன்ற முயன்ற உதவிகளை தாராளமாக செய்யுங்க. பெட்ஷீட்டு, கம்பளி, செருப்பு, கொடை இதெல்லாம் தாராளமாக வாங்கி கொடுங்க. கொடுக்கும்போது ராகு உங்களுக்கு பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகிடுவார். ராகுவும் சனியும் உங்களுக்கு பாக்கியத்தை வழங்கக்கூடிய சனியும் ராகுவும் சிறப்பாக ஆக்டிவேட் ஆகிடுவாங்க. margazhi மாதம் வழிபாட்டுக்குரிய மாதம்னு சொல்லிட்டு அந்த margazhi மாதம் வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசி ரொம்ப சிறப்பு. அன்று காலையில் வந்து பரமபத வாசலை கடந்து பெருமாள் வருவார். இதை பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து சொர்க்க வாழ்க்கை உண்டு, நம்ம பாவங்கள்லாம் குறைக்கப்பட்டு இறைவனுடைய அனுகிரகம் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதற்கு margazhi ஏழாம் தேதி டிசம்பர் இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சனிக்கிழமை அன்னைக்கு வருது. அந்த வைகுண்ட ஏகாதசி விரதம் இருப்பதும் ரொம்ப சிறப்பு. பெருமாளை அன்றைக்கு எல்லாருமே பார்க்கலாம். நம்ம ஸ்ரீரங்கம் போக முடியலனாலும் நம்மளுக்கு சேனலில் போட்டுருவாங்க. தாராளமாக எழுந்து பெருமாளை நமஸ்கரித்து நம்ம வாழ்க்கைக்கான அனைத்து விதமான தேவைகளும் நிறைவேறணும்னு கோவிந்தா கோவிந்தா என்று அவன் நாமத்தை சொல்லலாம். கோவிந்தா என்று சொல்லும் பொழுது அங்கு இன்பம் மட்டுமே இருக்கும், துன்பங்கள் அடியோடு அகற்றப்படும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இந்த மாதம் வந்து ஆருத்ரா தரிசனம், நடராஜரை வழிபடுவது ரொம்ப சிறப்பு. காலை தூக்கி ஆடுபவனே என்னை கை தூக்கி விடப்பா என்று சொல்லக்கூடிய ஆடல் அரசோனை வழிபடக்கூடிய நாள் என்னன்னு பார்த்தீங்கன்னா margazhi பதினொன்று இருபத்தேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் இருபத்தேழாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு வருது. அன்றைய தினம் பெரு சிவனை வழிபடுவது ரொம்ப சிறப்பு. எல்லாத்துக்கும் நம்ம எல்லா இல்வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளிலிருந்தும் விடுபட்டு நம்ம இறைவனுடைய பாதார விந்தங்களை அடைவதற்கும் நம்ம வாழ்க்கையில் எட்டாத உயரத்திற்கு சென்று சிறப்பான வாழ்வை அடைவதற்கும் மற்றவர்கள் பார்த்து வியக்கக்கூடிய அளவுக்கு ஒரு சிறப்பான வாழ்வை அடைவதற்கும் ஈசன் நம்மளுக்கு துணை புரிவான் அப்படின்னு சொல்லலாம். அன்றைய தினம் திருவண்ணாமலை கிரிவலம் செல்வதும் ரொம்ப சிறப்பு. அதற்கப்புறம் வரக்கூடிய ஒரு சிறப்பான நிகழ்வு என்னென்னு கேட்டிங்கன்னா ஆஞ்சநேயர் ஜெயந்தி. இந்த ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனி, அர்த்தாஷ்டம சனி, சனி எந்த இடத்துல இருந்தாலும் பிரச்சனை கொடுக்குறாருன்னு அப்படின்னு சனியை வெல்லக்கூடியதற்கு ஒரே தெய்வம் நம்ம ஆஞ்சநேயர் வழிபாடு தான். அதே போல் மன அழுத்தத்திலிருந்து நம்மளை விடுபட வைக்கும். மனித முகமில்லா தெய்வமானது நம்மளை மன மகிழ்வை தரும் அப்படின்னு சொல்லலாம். அந்த ஆஞ்சநேயர் ஜெயந்தி வந்து நம்மளுக்கு margazhi இருபத்தி ஆறு, நம்மளுக்கு ஜனவரி பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை அன்னைக்கு வருது. அன்றைய தினம் ஆஞ்சநேயரை வழிபடுவது, அவருக்கு வெற்றிலை மாலை சாற்றுவது, அவருக்கு வெண்ணெய் காப்பு செய்வது, அவருக்கு வந்து வண்ண மலர்கள் அணிவிப்பது, இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். அவரை எளிமையான முறையில் எப்படி வேணாலும் ப பண்ணலாம். வடமாலை சாற்றலாம், ராகு கேது தோஷம் போகும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க நம்ம முன்னோர்கள். எந்த அளவுக்கு வந்து ஆஞ்சநேயரை எளிமையாக வழிபடுறோமோ அந்த அளவுக்கு சிறப்பு. நெய் தீபம் ஏற்றலாம். சின்ன திருவடியே ஆஞ்சநேயர் தான். அன்றைய தினம் பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யும்போது நம்ம மன உறுதி கிடைக்கும். ராம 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 என்று நாம மந்திரங்கள் ஒலிக்கும் இடங்கள் எல்லாம் ஆஞ்சநேயர் வாசம் செய்வார் அப்படின்னு சொல்லியாச்சு. அப்போ எந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து மன உறுதியும் திண்மையும் எந்த சிக்கட்டான சூழ்நிலையும் ஜெயித்து வரக்கூடிய தன்மையை கொடுத்துருவார். அதனால் அன்பர்கள் இந்த வழிபாடுகளெல்லாம் இயன்ற அளவு பின்பற்றுங்க. உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்கள். ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். நியூமராலஜி படி பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்துக் கொள்ளலாம். உங்கள் தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Adithiyaswarnalakshmi. மிக்க நன்றிகள். நற்பவி நற்செழி. வாழ்க வளமுடன், வாழ்க வளத்துடன், வாழ்க நிறைவுடன்.